பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பிறகு மக்களின் பண தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் இருநூறு ரூபாய் தாள்களை அச்சடிக்கும் பணியை ரிசர்வ் வங்கி தொடங்கியுள்ளது. நாம் வெளியிட்டுள்ள இந்த பச்சை நிற இருநூறு ரூபாய் மாதிரி என்பது இறுதி வடிவம் அல்ல. பச்சை நிறத்தில் வெளியிடலாம் என விவாதிக்கப்பட்டு வருவதால் இந்த புகைப்படம் தற்போது வைரலாகி வருகிறது. எனவே புதிய இருநூறு ரூபாய் நோட்டு வெளிவந்த பின்னரே அதன் உண்மையான நிறம் தெரியவரும். பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பிறகு நாடு முழுவதும் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி ஐநூறு ரூபாய் தாள்கள் புழக்கத்தில் இருந்தன. அவை ஒழிக்கப்பட்டதால் அந்த இடம் நிரம்பாமல் மக்களுக்கு கடும் பிரச்சினை ஏற்பட்டது. அந்த இடைவேளையை நிரப்ப இரண்டாயிரம் ரூபாய் மற்றும் புதிய ஐநூறு ரூபாய் தாள்கள் அச்சடிக்கப்பட்டாலும் அவை போதுமானதாக இல்லை. ஜூன் ஒன்பதாம் தேதி நிலவரப்படி நாட்டில் பதினான்கு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் பணம் புழக்கத்தில் உள்ளது. ஆனால் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு முன்பு இதைவிட பதினெட்டு புள்ளி நான்கு சதவீதம் அதிகமான பணம் புழக்கத்தில் இருந்ததாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா தெரிவிக்கிறது. புதிய இருநூறு ரூபாய் தாள்கள் கூடுதல் பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த வகையில் இருக்கும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதன் மூலம் கள்ளநோட்டு புழக்கம் தடுக்கப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். மத்திய பிரதேசத்தின் ஹோசங்காபாத்தில் உள்ள மத்திய அரசின் அச்சடிப்பு மையத்தில் பலகட்ட சோதனைகளுக்கு பிறகே இந்த புதிய இருநூறு ரூபாய் தாள்கள் வெளியிடப்படும் என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.